தனி சுவை கொண்ட Dorade மீன் குழம்பு, அதாவது கருந்திரளி எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்கோ. சட்டி வச்சுட்டேன். சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சோண்டு நச்சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வடிவாக கிளறி விட்டுட்டு அடுப்பு ஒரு மிதமான சூட்டில் விடுங்கோ. அப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் தேவையான பார்த்து போடலாம். இப்போ வந்து ஒரு எழுபது வீதம் வதங்கினோன்னே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஒருக்கா இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து புளியை விடுவோம். புளியை விட்டுட்டு அதே கப்பால் வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொதித்து வந்தோடனே மீனை போடுவோம். சுத்தம் பண்ணி வச்சுருந்த மீன் Dorade மீன் நல்லா இருக்கும், அவ்வளோத்துக்கு ருசி. தலையை ரெண்டாக வெட்டிட்டு போட்டிருக்கிறேன். இப்போ வந்து வடிவாக லேசாக இந்த மாதிரி எல்லாம் உள்ளே இருக்கிற மாதிரி ரெண்டு போட்டு மிதமான சூட்டில் ஒரு பத்து நிமிஷம் மூடி விடுங்கோ. அப்போ தான் அந்த மீன் குழம்பு நல்லா எல்லாம் சேர்ந்து வரும். அதுக்கு பிறகு வந்து நான் ஒரு கப் வந்து தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். தேங்காய் பால் விட்டுட்டு மறுபடியும் மிதமான சூட்டில் ஒரு பத்து நிமிஷம் மூடி விட்டுட்டு இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து மீனில் வந்து அந்த சத்துலாம் நல்லா இறங்கி சு நல்லா இருக்கும். பிறகு வந்து உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் மல்லி இலை இருக்குல்ல, அது கொஞ்சம் போடுவோம். போட்டுவிட்டுட்டு அப்படியே திறந்தபடி ஒரு அஞ்சு நிமிஷம் மெதுவாக கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி இறுக்கு இறுக்கமாக வந்துடும், நல்லா இருக்கும். பாருங்கள், கடைசியாக இறக்கி வச்ச பிறகு மீன் குழம்பு இப்படி இருக்குன்னு பாருங்க, இப்படி இருக்கும், நல்லா இருக்கும். பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. மூணு மூணு இப்போ.